அது காதல் எது அப்படின்னு கண்டுபிடிக்க தெரியணும். காதலிக்கலாம், காதலிச்சு கல்யாணம் பண்ணலாங்கிறது ஓகே, ரொம்ப ஈஸி கிடையாது. ரொம்ப அறிவுபூர்வமான விஷயம். காதல்ங்கிறது வந்து ரொம்ப அறிவாளிகளால் மட்டுமே அதை கடைபிடிக்க முடியும். முட்டாள்களுக்கு காதலை கண்டுகொள்ள தெரியாது. ஏன்னா வந்து இப்போ வந்து நீ வந்து ஒரு கல்யாணம் பண்ணுற அப்படின்னா யாரை தேர்ந்தெடுக்கணும்? யாருடன் உனக்கு காதல் வருகிறதோ அவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அப்போ ஆனால் உனக்கு காதலை கண்டுபிடிக்க தெரியணுமே, அதற்கு எது தடையாக இருக்குது அப்படின்னா, இப்போ சாதி தடையாக இருக்குது, மதம் தடையாக இருக்குது, பணம் அது ஆடம்பர வாழ்க்கை தடையாக இருக்குது, படிப்பு தடையாக இருக்குது. படிப்பு தான் தகுதி. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, பணக்காரங்களாக பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்க. பணம் இருக்குதான்னு பார்க்குறாங்க, சம்பளம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. சம்பளம் நிறையா இருந்ததுன்னா அவங்கள பண்ணிக்கலாம், ஆடம்பர மோகம். அதுபோல் வந்து நம்ம சாதியான்னு பார்க்குறாங்க. நம்ம சாதியா, அப்புறம் வந்து நல்ல பணம் சம்பளம் இருக்கிறதா, அல்லது நம்ம மதத்தை சார்ந்தவர்களா, கருப்பா சிவப்பா, இப்படி பார்க்குறாங்க. ஆனால் காதல் இருக்குதா என்பது இவர்களால் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா காதல் தான் எல்லாற்றையும் விட மேலானது. காதல் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. உன் சாதியில் நிறைய பேர் கிடைப்பாங்க. உன்னுடைய நிறத்தில் நீ வெள்ளையாக இருக்குன்னா வெள்ளையாக நிறைய பேர் கிடைக்கலாம், கருப்பாக நிறைய பேர் கிடைக்கலாம். உன்னுடைய மதத்தை சார்ந்தவர்கள் நிறைய பேர் உன்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கலாம். ஆனால் காதல் என்பது அது எங்கே வேணாலும் இருக்கலாம், வேறு சாதியிலையும் இருக்கலாம். காதல் உன்னோடு உனக்கு உன்னுடன் ஏற்படுகிற காதல், அவங்க தான் உனக்கு வாழ்க்கை துணை. அவங்க தான். அப்போ தான் நீ வந்து உருகி உருகி காதலிக்க முடியும், கொஞ்ச முடியும், பாசத்தை காட்ட முடியும். அன்புங்கிறது வந்து அந்த காதலில் தான் இருக்குது. காதல் இல்லாமல் நீ பணத்தை பார்த்தோ, சாதியை பார்த்தோ, மதத்தை பார்த்தோ, சம்பளத்தை பார்த்தோ நீ கல்யாணம் பண்ணுற அப்படின்னா, நிறத்தை பார்த்து கல்யாணம் பண்ணுற அப்படின்னா, உனக்கு அந்த அப்போ அவங்ககிட்ட அந்த காதல் இல்லாமல் போகும்போது அப்போது உனக்கு வந்து அந்த வாழ்க்கைன்னா உனக்கு என்னன்னு தெரிலன்னு அர்த்தம். உனக்கு அன்புன்னா என்னன்னு தெரில. அவங்ககிட்ட அந்த பாசங்கிறது இருக்காது, உருக மாட்டாங்க. அந்த மாதிரி காதல் ரொமான்ஸுங்கிறதே அங்கே வராது. அதனால் எல்லாமே நீ என்ன வேணாலும் இப்போ உன்கிட்ட எவ்வளோ கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் ரொமான்ஸுங்கிறது பிடிச்சிருந்தா தான் வரும், காதல் இருந்தால் தான் மட்டும்தான் வரும். பணத்தை வச்சு எதையுமே வாங்க முடியாது. நீ உயர்ந்த சாதி என்பதால் உடனே நீ உன் மனைவியை ஈஸியாக கொஞ்சிட முடியும். காதல் இருந்தால்தான் கொஞ்ச முடியும். உயர்ந்த சாதி என்பதால் உனது மனைவியையோ உனது கணவனையோ நீ கொஞ்ச முடியாது, அன்பு செலுத்த முடியாது, உருக முடியாது. அந்த உருகிற அனுபவம் இருக்குல்ல, பாசம் காட்டுகிற அன்புன்னா என்ன? அவங்களுக்கு ஒன்றுன்னா நமக்கு சிரிக்க, அவங்களுக்கு ஒன்றுன்னா அழுகிறது, அவங்க சிரித்தா நாம் சிரிக்கிறது, இந்த மாதிரி இது வந்து காதலில் தான் சாத்தியம். அப்போ காதல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இங்கே எது தடையாக இருக்குது அப்படின்னா, நீ காதலை தேடாமல் என்ன பண்ணுற, வேற ஒன்றை தேடுற. நான் நிறைய பிஹெச்டி படிச்சிருக்கேன், அது மாதிரி ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறது, பிஹெச்டி படித்தவராக தேர்ந்தெடுக்கிறது. பிஹெச்டி படித்தவர் தான் எனக்கு கௌரவம். காதலை தேடு. பிஹெச்டி படித்தவங்க கிடச்சிருவாங்க. ஆனால் காதலிக்கிறவங்க, காதல் என்பது யாருடன் வருகிறதோ அவங்க முதல்ல உனக்கு கிடைப்பாங்களா? அது கஷ்டம். நான் டாக்டர் படிச்சிருக்கேன், அதனால் டாக்டருக்கு மாப்பிள்ளையை தான் தேடுறேன், டாக்டர் பொண்டாட்டியை தான் தேடுறேன். அதெல்லாம் ஈஸி, டாக்டர் பொண்டாட்டி கூட கிடச்சிரும், புருஷன் கிடச்சிரும். ஆனால் வந்து அந்த காதல்ங்கிறது அது யாருக்கிட்ட இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து காதல் யாரிடம் இருக்கிறதோ, உனக்கான காதல், உன்னை நேசிக்கின்ற அந்த காதல் யாரிடம் இருக்கிறதோ அவரை தேர்ந்தெடு.
அத கண்டுபிடிக்க தெரியணும். அது ஒருவேளை படிக்காதவங்க கிட்ட கூட இருக்கும். படிச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு படிக்காத ஒருவரிடம் கூட நல்ல வேலைகளை பார்ப்பாங்க. படிக்காமலே அவங்க நல்லா வேலை பார்ப்பாங்க. இப்போ படிக்காமலே ஒருத்தர் சூப்பர் மார்க்கெட் வச்சு லட்சக்கணக்கில் சம்பாதிப்பார். நல்லா பிஹெச்டிலாம் படிச்சுட்டு பார்த்தா மாதம் 30,000 தான் சம்பாதிப்பாங்க. அப்போ இதில் அப்போது வந்து ஒரு அதனால் படிப்பை வந்து நீ ஒரு தகுதியாக பார்க்காம திறமையை பாரு. திறமைக்கு இணையானவராக பாரு. உன்னுடைய திறமைக்கு இணையானவரோடு தான் உனக்கு காதல் வரும் கண்டிப்பாக. ஐயோ நீ பிஹெச்டி படிச்சிருக்கேன், ஒரு 5வது படிச்சுக்கிறவங்ககிட்ட போய் எனக்கு காதல் வருது. ஒருவேளை அவங்க திறமையானவங்களாக இருக்கலாம். அவங்க சுயமரியாதை நிரம்பி அவங்க 5வது தான் படிச்சிருக்கலாம். ஆனால் அவங்ககிட்ட வந்து சுயமரியாதை இருக்கலாம். அப்போது சுயமரியாதை இருக்கலாம், உலகத்தை பற்றின ஒரு அறிவு இருக்கலாம். உலகத்தை பற்றி அறிவு இருக்கலாம். புத்தக அறிவு இல்லாமல் இருக்கும். ஆனால் உலகத்தை பற்றி அறிவு, புத்தகம் படித்தா தான் உலகத்தை. இப்போ நான் கூட தான் புத்தகம் படிக்க மாட்டேன். எனக்கு உலகத்தை பற்றின அறிவு இல்லையா என்ன? யாரும் என்கிட்ட நிற்க முடியாது. தனித்து நிற்பேன். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை கோடி 800 கோடி பேர்லேருந்து என்னுடைய அறிவு தனித்து நிற்கும். யாரும் எனக்கு என் கூட போட்டி கூட வர முடியாது. அப்படிப்பட்ட அறிவுக்கு சொந்தக்காரன் நான். நான் என்ன புத்தகமாக படிச்சிருக்கேன்? புத்தகத்தை படிக்கிற ஆளாக நான்? புத்தகத்தை புரட்டிக்கிட்டே கிடக்கிற ஆளாக நான்? அப்போ அறிவுக்கும் அப்போ அதனால் அப்போது அந்த மாதிரி ஒரு அப்போ நீ என்ன பண்ணணும், இந்த மாதிரி நிறம், சாதி இதெல்லாம் கடந்து உனது காதலை கண்டுபிடிக்க தெரியணும். அப்போ தான் காதலை இனம் கண்டு கொள்கிற அந்த அறிவு இருக்குல்ல, அதுதான் உண்மையான அறிவு. அப்போ தான் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அப்போ அதற்கு தடையாக இருப்பது தான் எது? புருஷன் வந்து படிச்சிருக்கணும், அல்லது படிச்சிருக்கணும், அல்லது இந்த சாதி அந்த சாதி, அந்த மதம் இந்த மதம், கருப்பாக இருக்கணும் சிவப்பாக இருக்கணும், இதெல்லாம் பார்க்குது. இதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சாதியை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கேட்டால் தெரிஞ்சு போகுது, சர்டிஃபிகேட்டை பார்த்தா தெரிஞ்சு போகுது. ஒரு மதத்தை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரு முஸ்லீம் தனது முஸ்லீம் மதத்தை சேர்ந்த இன்னொருவரை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் காதலை கண்டுபிடிக்கணும். உனக்கான காதல், உன்னை நேசிப்பவர், இது காதல் தான் என்று கண்டுபிடிக்க வேண்டும். ஒரு பெண்ணோடு உனக்கு வருவது காதல் தான், இதுதான் காதல் என்று கண்டுபிடிக்கிற அறிவு உனக்கு இருக்க வேண்டும். அது இல்லைன்னா உனக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம். அப்போ அந்த காதல் என்றால் என்ன நீ சொல்லுப்பா. இவ்வளோ தூரம் சொல்கிறல்ல, அப்போ அந்த காதல்னா என்ன நீ சொல்லு அப்படின்னா, இப்போ ஒருத்தரை நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற அப்படின்னா அவங்ககிட்ட காதல் இருக்குதான்னு முதல்ல பாரு. காதல்னா அவங்கள பற்றின நினப்பு உனக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். நீ தனியாக எங்கே இருந்தாலும் சரி அவங்கள பற்றின நினப்பு உங்ககிட்ட இருக்கணும், உனக்கு இருக்கணும். இப்போ அவங்ககிட்ட நீ பேசிட்ட, பழகிட்ட, அப்படி இருக்கும்போது அவங்கள பற்றின நினப்பு எனக்கு வரவே இல்லை அப்படின்னா காதல் இல்லை. அவங்கள பற்றின நினப்பு எனக்கு வருது, நான் அவங்ககிட்ட பேசுகிறேன், பழகுறேன், அவங்கள பற்றின நினப்பு எனக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீ அது வந்து காதல். இந்த மாதிரி காதலை கண்டுபிடிக்க தெரியணும். அப்படிலாம் இல்லாமல் எனக்கு சுத்தமாக நினப்பே வரல, ஆனால் அவர் நல்லா படிச்சிருக்காரு, செம சொத்து இருக்குது, அவர தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னா, அங்க காதலே இல்லாம பணத்துக்காகவும், சொத்துக்காகவும் நீ அவங்கள கல்யாணம் பண்ற. அவங்களோட நீ அன்பாவே இருக்க முடியாது. கொஞ்சவே மாட்டாங்க. அவங்க பேசவே பிடிக்காது. இப்போ சும்மா ஊர் உலகத்துக்கு நாங்க கல்யாணம் பண்ணிட்டோம், நானும் கல்யாணம் பண்ணிட்டோம் இருக்கலாமே தவிர, ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறதுக்கே விரும்ப மாட்டாங்க. அந்த காதல் இருந்தா மட்டும் தான் பேசணுங்கிற அந்த ஈர்ப்பு தான் அது. ஒரு பயம், அவங்கள பத்தின நெனப்பு வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பொண்ணுக்கு ஆணை பத்தின நெனப்பு, ஆணுக்கு பொண்ணை பத்தின நெனப்பு வந்துக்கிட்டே இருக்கும். தனியாக இருந்தா கூட. அப்போ தான் வந்து அவங்கள தேடும், இந்த கண்கள் தேடும். அப்போ அவங்க எப்போவுமே எப்போது பார்த்துக்கிட்டே இருக்கணும், பேசிக்கிட்டே இருக்கணுங்கிற அந்த எண்ணம், அந்த நெனப்புல, அந்த மனசில் இருக்கிற அந்த நினைவுகள் காரணமாக தான் அது வருது. பேசிக்கிட்டே இருக்கணும். உண்மையான காதல் என்பது பேசிக்கொண்டே இருக்க வேண்டும், பார்த்து கொண்டே இருக்க வேண்டும், அருகாமையில் இருக்க வேண்டும், அருகிலே இருக்க வேண்டும். அது அந்த அந்த விஷயத்தை அது வந்து உறுதிப்படுத்தும். அந்த விஷயத்தை எளி சாத்தியப்படுத்தும். காதல் இல்லைன்னா அவங்க மனசுலேயே அந்த நினப்பே வரல. ஆனால் ஏதோ சொத்தை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. பெரிய படிப்பு படிச்சிருக்காரு, பிஹெச்டி முடிச்சிருக்காரு, டாக்டர் படிச்சிருக்காரு, நானும் டாக்டருக்கு முடிச்சிருக்கேன், அதனால் வந்து சொத்து இருக்குது, அதனால் நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டோம். ஆனால் அவருடைய நினப்பு எனக்கு வரல அப்படின்னா காதல் இல்லை. அப்போ அவங்க ஏதாவது கடமைக்கு பேசிப்பாங்க. அப்போ அவங்களுக்கு காதல்னா என்னன்னு தெரில. டாக்டருக்கு படித்தவங்கள கண்டுபிடிக்க முடியும், சர்டிஃபிகேட்டை பார்த்தா தெரிஞ்சிடும். ஆனால் அந்த காதலை கண்டுபிடிக்கிற அறிவு இருக்குல்ல, அது உனக்கு மூட நம்பிக்கைகள் இருக்கவே கூடாது. சாதி நம்பிக்கை இருக்கக்கூடாது, மத நம்பிக்கை இருக்கக்கூடாது, இந்த ஆடம்பர மோகம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் கடந்து உண்மையை விரும்புகிற அந்த இது இருக்கிறவங்களால மட்டும்தான் காதலை கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு தான் அந்த காதலுக்கு யாரெல்லாம் எதிரின்னா, அந்த சாதி வெறி பிடித்தவர்கள், மத வெறி பிடித்தவர்கள், இவர்களுக்கு இந்த காதலை பிடிக்காது. ஏன்னா அந்த காதலுக்கு தடையே இந்த சாதி மதம் தான். அதனால் காதலுக்கும் இவர்களை பிடிக்காது. அது சாதி மதம் தான் தடையாக இருக்குது. அதனால் வந்து காதலை கண்டுபிடிப்பது தான் உண்மையான அறிவு. அந்த அறிவு தான் வந்து அது இருந்துட்டால் போதும், வாழ்க்கைன்னா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். அந்த காதல் இல்லாமல் நான் தனியாக கூட இருப்பேனே தவிர, காதல் இல்லாத ஒருவரை நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு அது அந்த காதல் உயர்ந்தது.